நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத நீட்டிக் கொண்டே போவாங்க. நான் எழும்பினால் ஹுசைன் விழுவாரே, நிலத்திலே அடிபடுமே என்ற கவலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே இருப்பார்கள். சகோதரர்களே, ஹுசைனுக்கு நிலத்திலே விழுந்து அடிபடக்கூடாது என்ற ஏக்கத்திலே இப்படி பாசமாக வளர்த்த ஹுசைன் கர்பலாவுடைய மண் கற்கள் அவருடைய உடம்பை அப்படியே பீத்தெடுத்தது. கர்பலாவுடைய மண் கற்கள் அவருடைய உடம்பை அப்படியே பீத்தெடுத்தது, துண்டாக்கியது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்காக வேண்டியும் நாளை மறுமையிலே சொர்க்கவாதியாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் வாலிபத்தை உரமாக போட்டு வளர்க்கப்பட்ட இஸ்லாம் இது. இதுதான் கேள்விக்கு பதில் சகோதரர்களே. மறுமையில இதுதான் சொர்க்கத்துக்குரிய தயாரிப்பு, இதுதான் மறுமைக்குரிய சிந்தனை. எங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, எங்களுடைய நேரம் நேரம் அல்ல.
Heart of Trading.
وَكَمْ مِنْ فَتَى يَلْعَبُ وَيَلْحَقُ وَأَكْفَانُهُ فِي الْغَيْبِ تُنْسَجْ. எத்தனையோ வாலிபர்கள் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையின் பெருமதி அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. وَأَكْفَانُهُ فِي الْغَيْبِ تُنْسَجْ, மறைமுகமாக திரைக்கு பின்னால் அவர்களுடைய கஃன்கள் பின்னப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்றார். ஜோர்தான்ல 2007 17 வயது வாலிபர் மூத்தா போறாரு. சகோதரர்களை, கபருக்குள்ள ஜனாசாவை தூக்கி வச்சா இஹ்ராஜுல் மையத் மினல் கபர் என்று எழுதுறாங்க. அந்த மையத்தை அப்படியே தூக்கி வெளியே வீசப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். தூக்கி பார்த்தா உடம்பு மாறியுது. 80 வயது வயோதிபர் மாறி இருக்கிறார். உடம்பு அப்படியே என்ன செய்யறது இல்லாம இருக்குது. பார்த்த ஒரு மிருகத்துடைய தோற்றத்துல மாறியுது. காரணம் கேட்கப்பட்டா சகோதரர்களே, அல்லாஹ் அந்த தோற்றத்தை மாத்துகிறான். என்ன காரணம்? வாலிப வயதிலே, அந்த 17 வயதிலே முழுக்க பாவத்துடனே பிணைந்தார். பாவமே இன்பம் என்பதாக நினைத்தார், பாவமே வாழ்க்கை என்பதாக நினைத்தார். ஆனால் மௌத்து வந்து விட்டது, சொல்லிவிட்டு வராது சகோதரர்களே. இது வந்தே தீரும். இது சக்கராத்தை காண்பிக்கும். சக்கராத் அது இன்பமாக வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்று கலிமா வர வேண்டுமா? அதற்கு ஈமான் தேவை, இஸ்லாம் தேவை, ஈமானுடைய அமல்கள் தேவை. நோன்பின் மூலமாக தக்வா தயாரிக்கப்பட வேண்டும். அருமையானவர்களே, அருமை ரசூலுல்லாஹ் சக்கராத்திலே வருகின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா முன்னால் வருகின்றார்கள். வா கரவாலி அபி, என்னுடைய வாப்பாவுக்கு சக்கராத் இவ்வளவு கஷ்டமா என்பதாக ஏங்குகின்றார்கள். ஏன் ஃபாத்திமா ஹிய பித்அத்து கபிதி, ஃபாத்திமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஈர குழந்தை என்று சொன்னவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அன்புன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே இஸ்லாத்துக்காக வேண்டி உழைத்துட்டு உள்ளே வருவாங்க. வரும்பொழுது அவருடைய உடம்பிலே அப்படியே தூசிப்பட்டிருக்கும். ஃபாத்திமா அழுவாங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. லா தப்கி யா ஃபாத்திமா, ஏன் அழுகிறாய்? மா யுபக்கீக யா ஃபாத்திமா, ஏன் அழுகிறீங்க ஃபாத்திமான்னு கேட்டா சொன்னாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலல்லாஹ், என்னுடைய அருமை வாப்பாவே, நீங்க வெளியே செல்லும் பொழுது எவ்வளவு அழகாக உடுத்து செல்கிறீர்கள், நீங்கள் உள்ளே வரும் பொழுது எவ்வளவு அலங்கோலமாக தூசிப்பட்டு வருகிறீர்களே, இதை பார்த்தால் என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி அழுதாங்க. சகோதரர்களே, மகளுக்கு வாப்பாவுடைய தூசியை பார்த்தா கூட தாங்கலான்னு சொன்னா சக்கராத்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி நம்முடைய சக்கராத்துடைய சிரமத்தை பார்த்து அழுக வராமல் இருக்குமா? அதான் வா கரபானி அபி, என்னுடைய தந்தைக்கு இவ்வளவு கஷ்டமா, வாழ்க்கை முழுக்க கஷ்டம், இதை தாங்க முடியாத பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன வயதிலிருந்தே பெரும் வயது வரைக்கும் ஒவ்வொரு கஷ்டத்திலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் கஷ்டமாகத்தான் இஸ்லாத்தை எடுத்தாங்க, சிரமத்தில் இஸ்லாத்தை எடுத்தாங்க. இஸ்லாம் சிரமம் அல்ல, அல்லாஹ் சிரமமான நிலையில் எடுக்க சொன்னாலும் எடுப்பது இஸ்லாம். சகோதரர்களே, எங்கட சிரமத்துக்காக வேண்டி இஸ்லாத்தை விற்க முடியாது, இஸ்லாத்தை கொடுக்க முடியாது, இஸ்லாத்துக்கு விலை பேச முடியாது. அம் ஹஸிபுதும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யஅதிகும் மஸலுல் லதீன ஹலூ மின் கப்லிக்கும். நீங்கள் சொர்க்கத்தின் படிகளை லேசாக மிதிக்க நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த சொர்க்கத்தின் இன்பங்களை லேசாக அனுபவிக்க நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அது லேசாக மிதிக்கும் படிகள் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்கள், ரசூலுல்லாஹினுடைய வரலாற்றின் வரிகளை பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டுக்களை பாருங்கள்.